அனைவருக்கும் வணக்கம். பிறருக்கு உதவும் மனப்பான்மை உடையவங்க, கடினமான உழைப்பாளிக, ஆழ்ந்த சிந்தனை உடையவங்க, புன்னகையுடன் எப்பவும் இருக்கக்கூடியவங்க, அறிவாற்றல் நிரம்பி இருக்கக்கூடியவங்க, கருணை, இரக்கம், தாராள மனப்பான்மை இதெல்லாம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. இவங்களுக்கு இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதி எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, இந்த கும்பராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வகையிலையோ அல்லது உறவுகள் வகையிலையோ யாராவது கும்பராசி அன்பர்கள் நாங்கள் சொல்கிற குண அதிசயம்லாம் அவங்கக்கிட்ட பொருந்தி போகுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை வேணும், தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலில் டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட ஃபோன் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கும்ப ராசி ஒரு காற்று ராசி, இது ஒரு ஆண் ராசி. இந்த ராசியோட அதிபதி சனி பகவான். அதே மாதிரி இந்த கும்ப ராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களும், சதயம் 1 2 3 4 பாதங்களும், பூரட்டாதி 1 2 பாதங்களும் இந்த கும்ப ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க ரொம்ப கருணை மிக்கவங்க, பிறருக்கு உதவும் மனப்பான்மை இவங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கொஞ்சம் உணர்ச்சி பூர்வமாக சிந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய முகத்தை பார்த்தாவே யாரோட முகத்தை பார்த்தாலும் அவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு எடை போட்டு பார்க்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ரொம்ப புத்திசாலிக, ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உடையவங்க, அதிக நுட்பம் உடையவங்க அப்படின்னு கூட இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அந்நண்பர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ரொம்ப உதவி செய்யக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அது மட்டுமல்ல, சுத்தம், சுகாதாரம், ஒழுக்கம் இதெல்லாம் ரொம்ப நேர்மையாக கடைபிடிக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா மாசி, பங்குனி, வைகாசி, ஆவணி, ஆனி, கார்த்திகை, மார்கழி, தை மாதங்களில் இவங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. சனி, புதன் போன்ற கிழமைகள்லாம் இவங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த கும்பராசிய தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒல்லியான மாநிறம் உடையவர்களாக இருப்பாங்க, கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய உடல் பாவனை பார்த்திங்கன்னா மற்றவர்களை கவர்ந்து இழுக்கிற மாதிரி ஒரு கவர்ச்சியான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. அழகான கண்கள் இவங்களுக்கு இருக்கும். உண்மையானவங்க, அறிவாற்றல் நிரம்பி இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட விஷயம் என்னன்னா கொஞ்சம் சுயநலமாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம், கொஞ்சம் தெனாவட்டு இதெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்கிட்ட இருக்கும். காரணம் இல்லாமல் ஒரு சில இடத்துல கோவப்படுவாங்க. ஒரு சிலர்லாம் உங்களுடைய உணர்வுகளை தூண்டி விட்டுட்டாங்க அந்த மாதிரி ஏதாவது பேசிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் மனக்குழப்பம் அடையக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கும்பராசி அன்பர்கள் குழுவாக எதுலையாவது செயல்பட்டாங்க அப்படின்னா சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி பொறுமைசாலிங்க, நம்பிக்கைக்கு உரியவங்க. இவங்களுக்கு அதிகம் இயல், இசை, நாடகம் இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கும். எதிர்காலத்தில் உள்ளதை முன்கூட்டியே ஓரளவுக்கு கணிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நிறைய ஞாபக சக்தி இவங்களுக்கு இருக்கும். சாமர்த்தியசாலிங்க, எல்லா விஷயத்துலையும் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. வாழ்க்கையில் அந்த சாதனையை நம்ம செஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப நியாயமானவங்க. கேலி கிண்டல் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ரொம்ப பொறுமைசாலிகளாகவும் இருப்பாங்க. வாழ்க்கையில் வீண் வம்பு வழக்கு இதிலெல்லாம் அதிகம் ஈடுபடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கொள்கையை மட்டும் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. தான் இந்த கொள்கையை இந்த குறிக்கோளை அடையணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பாடுபட்டாவது அதில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதில் எக்காரணத்தை கொண்டும் அவங்கள மாற்றவே முடியாது. சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் 2ஆம் பாதி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் ஆழமாக சிந்தித்து திட்டமிட்டீங்க அப்படின்னா வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குது. அந்த வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அடுத்து வருகின்ற 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் எதையாவது மாற்றணும் அப்படின்னு நிறைய நாளாக ஆசைப்பட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய பிள்ளைங்களாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய தொழிலாக இருக்கலாம். இந்த விஷயத்தை நம்ம மாற்றினா இது நல்லா வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அது இதுனா வரையிலும் மாற்றவே முடியாது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அப்படி நீங்கள் மாற்றணும்னு நினச்ச விஷயத்தில் கூட சின்ன சின்ன தடைகள் இதனை வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் இப்போ முயற்சி செய்யுங்க, நிச்சயமாக அந்த நீங்கள் மாற்றணும்னு நினைத்த அந்த ஒரு விஷயம் இந்த டைம் முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்றலாம். பொறுமையும் நிதானமும் கொஞ்சம் இருக்கணும். அதே மாதிரி அவசரப்பட வேண்டாம். ஏதோ ஒரு அமைப்பு உங்களை தேடி வர இருக்கு, நல்ல ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு புதிய நபர்களோட அறிமுகம் இந்த டைமு கிடைக்கும். அந்த நபர் மூலிமா ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வர இருக்கு. தேவையான நேரத்தில் அந்த புதிய நபர் மூலிமா கரெக்டான டைமில் உங்களுக்கு அந்த உதவி கிடைக்கும். இந்த செப்டம்பர் 2ஆம் பாதி நீங்கள் நீண்ட நாள் பிரச்சனையாக இருந்த ஒரு பிரச்சனை கூட இந்த டைமு முடிவுக்கு வரும். அது உங்களுடைய பூர்வீக சொத்தாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம்.
அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து அந்த பிரச்சனையிலேருந்தே நீங்கள் விடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இந்த செப்டம்பர் மாத தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் சில விஷயங்கள் உங்களுக்கு பாதகமாகவும் இருந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு தேவைப்படும் போது உங்களுடைய துணை வந்து உங்களுக்கு கூட நிற்பாங்க. அம்மா, சகோதரர்கள், வாழ்க்கை துணை இவங்கெல்லாம் அடிக்கடி முரண்பாடாக செயல்படுவாங்க. இதனால் கொஞ்சம் மனக்குழப்பத்தில் நீங்கள் இது நாள் வரைக்கும் இருந்திருப்பீங்க. இனி அந்த மனக்குழப்பம், மன வருத்தம் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையிருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாதி மருத்துவ செலவுகள் கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்க. சண்டை போடாமல் தந்தையாருடையோ அல்லது மனைவியிடமோ சின்ன சின்ன வாக்குவாதங்கள் எல்லாம் சண்டை போடாமல் சமரசமாக போகிறது ரொம்பவும் நல்லது கும்பராசி அன்பர்களே. அதே மாதிரி நீங்கள் புதிதாக வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்க, இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. ஒரு சிலர்லாம் புதிதாக வேலைக்கு விண்ணப்பிச்சிருப்பீங்க, ஆனால் அதற்கான ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வந்திருக்காது. ஆனால் இந்த டைமு முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு தகவல் உங்களை தேடி வர இருக்கும். அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த இன்ஜினியரிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடினமான உழைப்புக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போகுது. இந்த நேரத்தில் மற்றவர்களுடைய உதவியும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி மற்றவர்களை நம்பி எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருந்திருக்கும், முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த செப்டம்பர் இரண்டாம் பாதிக்கு அப்புறம் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு வேகம் பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் பெரிய ஏதாவது ஒப்பந்தம் போடுற மாதிரி அல்லது ஏதாவது பெரிதாக வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களாம் இந்த டைம் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் நீங்கள் ஒரு முடிவெடுங்க, நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அவசரம் இல்லாமல் தெளிவாக முடிவெடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். தெளிவாக முடிவெடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மனதை நிலையாக வைத்திருக்க, எந்த சூழ்நிலையும் உங்களுடைய மனதை உறுதியாகவும் வைத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். மற்றவங்க சொல்கிறாங்க அல்லது மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்குறது இதெல்லாம் ஓகே தான். ஆனால் இருந்தாலும் மற்றவங்க சொல்கிறத முழுதாக இந்த டைமு நீங்கள் நம்ப வேண்டாம். அதே மாதிரி தேவையற்ற செலவுகளும் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இங்கே இருங்க. ராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன அளவு பிரச்சனை கூட பெரிய பிரச்சனையாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போதும் ரொம்ப மெதுவாக செல்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வேகத்தை குறைச்சிட்டு நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் சிவபெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் நீங்கள் போய் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.